ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 21 நாளில் வந்து பலன் கிடைக்கணும்னு சொன்னால் மகா சிவராத்திரி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்று எல்லோரும் வந்து சிவன் கோவிலுக்கு சென்று கண் விழிக்க முடியும் என்று சொல்லிவிட முடியாது. சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது. இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே நாம் வந்து சிவனை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு வீட்டு பூஜை அறையில் வந்து சிவலிங்கம் இருந்தால் அதற்கு வந்து உங்கள் கையாலேயே வந்து வில்வத்தால் வந்து அர்ச்சனை செய்து பூஜிக்கலாம். பூஜை அறையில் வந்து சிவலிங்கம் இல்லை, என்ன செய்வது? உங்கள் கையாலேயே வந்து மஞ்சளால் வந்து ஒரு சிவலிங்கத்தை வந்து பிடித்து கொள்ளுங்கள். விபூதியால் வந்து சிவலிங்கம் பிடிக்க முடியும்னு சொன்னாலும் இன்னும் சிறப்பு, பிடித்து கூட நீங்கள் வைக்கலாம். கொஞ்சம் வில்வ இலைகளை வந்து எடுத்து உங்கள் கையால் வந்து சிவ சிவ நாமத்தை சொல்லி அந்த மஞ்சளை வந்து சிவலிங்கத்திற்கு வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது எந்த வேண்டுதலை வைத்து இந்த வில்வ இலைகளை எடுத்து அந்த சிவலிங்கத்துக்கு போட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக 21 நாட்களில் வந்து பலிக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. வில்வ இலைகளை மட்டும் நீங்கள் தயாராக வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அதாவது இன்றைக்கு வந்து சிவராத்திரி என்பதால் எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த வில்வ இலை வந்து 20 ரூபாய்க்கு கூட கட்டாயம் கிடைக்கும். இன்றைய தினம் எந்த நேரத்தில் நாங்கள் செய்கிறது இந்த வழிபாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முடிந்தவர்கள் வந்து நீங்கள் சிவராத்திரி இரவு, அதாவது புதன்கிழமை இருக்கு இல்லையா, இன்றைய தினம் இரவு 12:15 முதல் இரவு அதாவது 12:45 மணிக்குள்ளே வந்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் வழிபட முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா சிவராத்திரி அந்த எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் வந்து சிவனை பூஜிக்கலாம், தவறு கிடையாது. கேட்ட வரம் வந்து அப்படியே சிவனிடம் வந்து கிடைக்கும். பொதுவாக ஒரு விஷயத்தை வந்து தெரிந்து கொள்ளுங்கள். மற்ற மந்திரங்கள் எல்லாம் வந்து தவறாக உச்சரித்தால் வந்து அதற்கு உண்டான கெடுப்பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த சிவ மந்திரத்தை மட்டும் எப்படி சொன்னாலும் சிவபெருமான் நமக்கு நல்லது தான் செய்வாராம். அதனால் வந்து தான் சிவ சிவ மந்திரத்தை வந்து யார் வேண்டுமென்றாலும் வந்து உச்சரிக்கலாம் என்று சித்தர்கள் வந்து சொல்லி வைத்திருக்கிறாங்க. சிவாய நம, யனம சிவ மசிவயன வய நம சி நம சிவாய. இதனால் தான் சிவாய நம என்ற மந்திரத்தை இப்படி மாற்றி மாற்றி எழுத்துக்களை போட்டு கூட சொல்வார்கள். இந்த மந்திரத்தை இன்றைய தினம் உச்சரித்தாலும் கோடி புண்ணியம்தான். சிவ சிவ நாமத்தை உங்கள் மனதுக்குள்ள வந்து முழுவதும் வந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். சிவனின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையாலேயே வில்வ இலையே லிங்கத்துக்கு வந்து போடும் பாக்கியம் கிடைத்தால் இன்னும் சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கோவிலில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு வந்து உங்கள் கையால் வில்வ இலையை வாங்கி கொடுங்கள். வீட்டிலேயே வந்து சிவலிங்கம் இருந்தால் அந்த சிவலிங்கத்திற்கு வந்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்யுங்கள். சிவனின் திருவுருவ படம் இருந்தாலும் இந்த அர்ச்சனையை வந்து செய்யலாம். சில பேர் வந்து வீட்டில் அருணாச்சலேஸ்வரர் படம் இருக்கும், அந்த படத்திற்கு கூட வில்வ இலையால் அர்ச்சனை செய்யலாம். நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் சிவலிங்கத்தை வந்து செய்து வைத்து உங்களுடைய வீட்டில் இந்த ஈசனை வந்து பூசிக்கலாம். இப்படி வந்து உங்கள் கையால் செய்யக்கூடிய லிங்கத்தை 3 நாட்களுக்கு பிறகு வந்து தண்ணீரில் கரைத்து விடலாம். தவறு ஒன்றும் கிடையாது. பலன் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.